காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வா கண்மணியே. ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம், வானம் நூறாகலாம், யாவும் பொய்யாகலாம். உன்னையே தினம் என்னிடும் நம் காதலே என்றும் வாழும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவர் இப்படி இருக்க போறாருன்னு தெரியல. ச்சே, அம்மா பேச்சை கேட்டு நான் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன். என் அக்காவோட வாழ்க்கையும் கெடுத்துட்டேன், இவரோட வாழ்க்கையும் கெடுத்துட்டேன். இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் கெடுத்ததுனால என்னமோ என் வாழ்க்கை இப்ப இப்படி இருக்கு போல. என்னங்க என்னங்க?
என்ன என்ன வேணும்? எதுக்கு இப்ப இங்க வந்த?
இல்ல, உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க. இதையாவது கொஞ்சம் குடிங்க ப்ளீஸ்.
என்ன சிம்பத்தி கிரியேட் பண்றியா? இங்க பார், உன் கையால அமிர்தமே கொடுத்தாலும் அது எனக்கு விஷம்தான். இங்க பார், இங்க நிக்காத, போயிடு, போ வெளியில.
இல்லைங்க, நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல. இங்க பாருங்க, உங்களுக்கு என் மேல கோவம் இருக்குதா எனக்கு புரியுது. என் மேல இருக்க கோவத்தினால நீங்க ஏன் உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க? ப்ளீஸ் ஏதாவது சாப்பிடுங்க. சாப்பிடாம எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறீங்க?
என்ன என் மேல அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறியா? ம், நடிப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத. சாப்பிட்றேன், நான் சாவறேன், நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், உனக்கு என்ன வந்தது? போயிடு, தயவு செஞ்சு இங்கிருந்து போன்னு. நான் செத்துடணும் சாவணும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன் உயிரோடு இருக்கிறேன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
ஐயோ இல்லைங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எதுக்கு இப்ப நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏய், ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாது. போனா போ, இங்க நின்னு என் உயிரை எடுக்காத, போய் தொலை.
இங்க பாருங்க, உங்க உயிரை எடுக்கணும்னா நான் வரல, நான் போயிடுறேன். இனிமே உங்க கண்ணு முன்னாடி கூட வர மாட்டேன். ப்ளீஸ் என் மேல இருக்க கோபத்துல சாப்பிடாம இருக்காதீங்க. சாப்பிட்டுட்டு தெம்பா என்னை திட்டுங்க, அடிங்க, என்கிட்ட சண்டை போடுங்க, நான் வாங்கிக்கிறேன். சாப்பிடாம மட்டும் இருக்காதீங்க. எழுந்துறீங்க ப்ளீஸ். எழுந்திரிச்சு இந்த காஃபி மட்டுமாவது குடிங்க. எழுந்துறீங்க.
என்ன இப்படியெல்லாம் போய் பேசி அவன்கிட்ட நடின்னு உங்க அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்களா? அதான் வந்து கரெக்டா நடிக்கிறியா?
இங்க பாருங்க, நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க. நான் இனிமே எங்க அம்மா பேச்சை கேட்கறதா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சிருச்சு, என் அம்மா பேச்சை கேட்டதுனால தான் இன்னைக்கு என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் என் அம்மா பேச்சை நான் கேட்க மாட்டேன்.
இப்பவும் சொல்றேங்க, நான் மாறிட்டேங்க. நான் முன்ன மாதிரி கிடையாது. என் அக்காவோட வாழ்க்கையை சீரழிச்சதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க. உங்களையும் சேர்த்து வருத்தப்பட வைக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் அதை கண்டிப்பா பண்றேன்.
ஓ, என்னன்னு சொன்னா கண்டிப்பா பண்ணிடுவியா?
ம் ஆமாங்க, நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பா பண்ணிடுவேங்க. சொல்லுங்க, எனக்கு தேவை நீங்க சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ம், அப்போ ஒன்று பண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல டைவர்ஸ் நோட்டீஸ் வருவோம், அதுல உன் கையெழுத்தை போட்டுரு. எனக்கும் மனப்பூர்வ சம்மதம்னு சொல்லிட்டு உன் கையெழுத்தை போட்டுரு. இன்னும் ஒன் இயர்ல உனக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நீ என்னை பார்க்கவும் கூடாது, என் பக்கத்துல வரவும் கூடாது, பாத்துக்க.
டைவர்ஸா? ம் சரிங்க, டைவர்ஸ் தானே? ம் தாராளமா. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு நான் தனியாவும் நீங்க தனியாவும் நிம்மதியா வாழ்ந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா கையெழுத்த போட்டுறேன். நோட்டீஸை போடுங்க, நான் கண்டிப்பா போட்டுறேன்.
ரொம்ப அவசரப்படாது. எனக்கும் அவசரம்தான். உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கி வெளியில போகணும்னு எனக்கும் அவசரம்தான். ஆனா அதான் நடக்காது. ஒரு வருஷம் கெடு கொடுத்துருக்காங்களே, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தானே நான் நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி கைதி வாழ்க்கை தானே வாழணும். என் தலையில எழுதிருக்கு. இங்க பார், ஒரு வருஷம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது, பாத்துக்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ யாரும் நான் யாரும், புரியுதா?
ம் புரியுதுங்க. எனக்கு போதும். இந்த ஒரு ஒரு வருஷம் வாழ்க்கை உங்க கூட வாழ்ந்தாலே போதும். நான் உங்களை ரொம்ப நேசிச்சேங்க. அதுதான், அதனாலதான் அம்மா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். போதும், எனக்கு இந்த ஒரு வருஷ வாழ்க்கை போதுங்க. இப்பவும் சொல்றேன், நான் உங்களை நேசிச்சுட்டு தாங்க இருக்கேன்.
இங்க பார், டைவர்ஸ் நோட்டீஸ் வரும். அதுல நீ ஒரு சைன் போட்டு கொடுத்துரு. சிக்ஸ் மந்த்ஸ்ல ஒரு ஹியரிங் வரும். அந்த ஹியரிங் அட்டன் பண்ணிட்டா அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ்ல உனக்கு எனக்கும் ப்ராப்பரான டைவர்ஸ் வந்துடும். ஓகேவா? இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது. இந்த ஒன் இயர் இந்த ஒன் இயர் மட்டும்தான் நான் உன் முகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் நீ யாரும் நான் யாரும்.
ம் சரிங்க, நான் இதை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறேன். நான் பண்ண தப்புக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான், கரெக்டான தண்டனை தான் கிடைக்குது. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சிடறேன்.
ம் சரி போ. இனிமே தேவையில்லாததுக்கெல்லாம் இந்த ரூம் பக்கம் வராத, போ.
ம் போறேன். காஃபி
அங்க வச்சுட்டு போ.
இல்லை, ப்ளீஸ், எதுவுமே சாப்பிடல நீங்க. இதை மட்டுமாவது குடிங்க, தயவு செஞ்சு இதை குடிங்க. நீங்க என்ன உங்க மனைவியா நினைக்க வேணாம், இந்த வீட்டு வேலைக்காரியா வேணா நினைச்சுக்கோங்க, ப்ளீஸ்.
கொடு.
இந்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
தாமரை மேலே நீர்த்துளி போ தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே. ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும்.
ம் இங்கேயே வெயிட் பண்ணுவோம். ஷாம் இங்கேயே வந்துருவாரு. இங்க வந்தோடனே இப்படி இருந்தே கிளம்பிடுவோம். நம்ம பஸ் ஸ்டாண்டு போறது நல்லா இருக்காது. எப்படியும் இங்க இருந்து தாண்டி தானே போகணும். நம்ம இங்கேயே இருப்போம். நம்ம சொன்னா கேட்கறதே இல்லை. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தேன்னா பஸ்ஸை பிடிச்சி இந்நேரம் பாதி தூரம் போயிருப்பேன். இந்த ஷாம் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஏன் தான் இப்படி அடம் பிடிக்கிறாருன்னு தெரியல.
யமுனா,
நீங்களா எதுக்கு இப்ப சும்மா சும்மா என் பின்னாடி வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல குரு, எதுக்கு என் பின்னாடி வரீங்க?
எ- என்ன யமுனா, ஏன் இப்படி கேக்குற? இங்க பாரு, நான் வராம வேற யார் வருவா? நீ எல்லாம் மறந்துட்டியா என்ன யமுனா? பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன?
குரு ஸ்டாப் it குரு. ஆமா, நான் பழையசெல்லாம் மறந்துட்டேன். இப்பதான் பழையசெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். எதுக்கு மறுபடியும் மறுபடியும் என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்றீங்க? இங்க பாருங்க குரு, பழையசெல்லாம் மறக்கிறது கஷ்டம்தான். ஆனா வேற வழி கிடையாது, மறந்துதான் ஆகணும். நீங்களும் மறந்துட்டு உங்களுக்கான வாழ்க்கைய வாழ பாருங்க. சும்மா சும்மா என் பின்னாடி வந்து என்னையும் நோக்கடிக்காதீங்க, சொல்லிட்டேன்.
யமுனா, என்ன பேசுற நீனு? எப்படி மறக்க முடியும்? நமக்குள்ள மறக்கிற மாதிரியா எல்லாம் நடந்திருக்கு. இங்க பாரு, நானும் சரி நீயும் சரி, ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்கோம். இதெல்லாம் அவ்வளவு லேஸ்ல மறந்துட முடியுமா என்ன?
குரு என்ன பேசுறீங்க நீங்க? இங்க பாருங்க குரு, நம்ம லவ் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி என்னைக்கும் நம்ம எல்லையை மீறினது கிடையாது. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா. போய் அவளை பாக்குற வேலையை பாருங்க. இனிமே என் பின்னாடி சுத்துறதை நிறுத்துங்க. இதுவே லாஸ்டா வச்சுக்கோங்க. இதோட என் பின்னாடி சுத்துற வேலையை வச்சுக்காதீங்க.
யமுனா நிறுத்து யமுனா. சும்மா கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் விருப்பப்பட்டா கல்யாணம் ஆச்சு? இல்ல இல்ல, எனக்கு உன் மேல மட்டும்தான் விருப்பம், வேற எவ மேலையும் கிடையாது. அதெல்லாம் ஒரு பொம்மை கல்யாணம். அதெல்லாம் போய் ஒரு கல்யாணம்னு பேசிக்கிட்டு இருக்கா? எனக்கு அந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. அதை விட அவ மேல எனக்கு எந்த விருப்பமும் வராது, வரவும் வராது.
குரு என்ன பேசுறீங்க நீங்க? இங்க பாருங்க, உங்களை நம்பிதான் என் தங்கச்சி உங்களுக்கு கழுத்தை நீட்டியிருக்கா. அவளுக்கு நீங்க தாலி கட்டியிருக்கீங்க. இனிமே அவ தான் உங்க மனைவி. உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அவ தான் உங்களுக்கு மனைவி, நீங்க தான் அவளுக்கு கணவர்.
போய் அந்த வாழ்க்கையை வாழ பாருங்க. என் தங்கச்சி வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்க சொல்லிட்டேன்.
முடியாது யமுனா, எனக்கு அவளை பிடிக்காது. இப்ப இல்ல, எப்பவுமே பிடிக்காது. எனக்கு நீ மட்டும்தான். எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும். உன் மேல மட்டும்தான் எனக்கு விருப்பம். இங்க பாரு யமுனா, நான் சொன்ன கேளு. நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அவங்க சொல்லியிருக்காங்க இன்னும் ஒன் இயர்ல எனக்கும் உன் தங்கச்சிக்கும் டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாரு யமுனா, எனக்கு தெரியும் நீ எனக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஒன் இயர் தான் யமுனா, ஒரே ஒரு வருஷம் நீ வெயிட் பண்ண. நான் ப்ராப்பராக டைவர்ஸ் வாங்கிட்டு நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் யமுனா. இங்க பாரு யமுனா, நான் சொன்ன கேளு யமுனா. உனக்கு என் மேல கோவமா இருக்கும்னு தெரியும். அந்த கோவத்தெல்லாம் தயவு செஞ்சு மறந்துரு. நான் என்ன பண்ணுவேன் அப்போ என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இப்போ நான் உன்னை தேடி தானே வந்திருக்கேன். இப்போவும் சரி எப்பவும் சரி, நீ மட்டும்தாண்டி என் மனசுல இருக்க.
குரு நிறுத்துங்க குரு. என்ன சொன்னீங்க? என் தங்கச்சி டைவர்ஸ் பண்ண போறீங்களா? அதுக்கு ஒன் இயர் டைம் வாங்கியிருக்கீங்க. ம், எனக்கு ஒன்று புரியல. அன்னைக்கு நீங்களும் உங்க அம்மா அப்பாவும் தலை குனிஞ்சிடக்கூடாதுன்னு என் தங்கச்சி உங்க பக்கத்துல உட்காந்து உங்களுக்கு கழுத்தை நீட்டியிருக்கா. அப்ப நீங்களும் தாலியை கட்டினவங்க தானே? இல்ல வேணான்னு எழுந்துச்சு வந்தீங்களா? இல்ல இல்ல நிறுத்துங்க குரு.
அது
என்ன சொல்ல போறீங்க? சுச்சுவேஷன், எங்க அம்மா அப்பா என்ன வலுக்கட்டாயம் பண்ணாங்க, அதனால நான் தாலி கட்டினேன் அதனால சொல்ல போறீங்க? எந்த ஒரு சுச்சுவேஷன்ல கட்டினீங்களோ இல்லையோ, நீங்க தானே குரு கட்டினீங்க. என் தங்கச்சி கழுத்துல உங்க கையால தானே தாலியை கட்டினீங்க.
ஐயோ யமுனா, நான் சொல்றேன்ல
குரு ஷட்டப். இல்ல பொண்ணுங்களெல்லாம் என்ன நினைச்சீங்க? கிள்ளிக்கிறையா நீங்க வானா வரத்துக்கு போனா போறதுக்கு வேணானா கிள்ளி தூரம் எறியறதுக்கு. இல்ல நீங்க என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க இதெல்லாம்? எனக்கு என் தங்கச்சிய ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆரம்பத்துல இருந்து அவனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அவளுக்கு ஒரு லைஃப் வந்திருக்கு. அது என் லைஃபை பிடுங்கிட்டாலோ பிடுங்கலையோ எனக்கு அதை பத்தின கவலை கிடையாது. ஆனா அவளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. அந்த லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனா, அதை நான் திரும்பி பிடுங்கிக்கணும்னு நினைக்கிறவ கிடையாது.
யமுனா, எனக்கு பிடிக்கல, எனக்கு உன்னை தானே பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுதுல, அன்னைக்கு அவ கழுத்துல தாலியை கட்டாம எழுந்து தூரம் வர வேண்டியது தானே? எதுக்கு சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சூழ்நிலை மேல பழிய போட்டுட்டு இருக்கீங்க?
யமுனா நான் சொல்றேன்ல.
குரு நிறுத்துங்க. உங்களை இவ்வளவு தூரம் பேச விட்டதே பெரிய விஷயம். இங்க பாருங்க குரு, இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பேசிக்கிட்டு என் பின்னாடி வராதீங்க. தயவு செஞ்சு என்னை பார்க்காதீங்க குரு. நான் இப்பதான் எல்லாத்தையும் மறந்து நான் என் அப்பா கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் நான் லைஃப்ல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன்னு. இனியும் நான் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாதுன்னு என் மனசுக்குள்ள முடிவு பண்ணியிருக்கேன். யாருக்காகவும் எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாதுன்னு நான் தீர்மானிச்சிருக்கேன். இனிமே எனக்கு என் அப்பா அப்பா மட்டும்தான். என் லைஃப்ல இனி யாருக்கும் இடம் கிடையாது. தயவு செஞ்சு என் பின்னாடி வராதீங்க, போயிடுங்க.
முடியாது யமுனா, எனக்கு நீ வேணும். இப்பவும் சொல்றேன், எனக்கு நீ வேணும். எனக்கு நீ மட்டும்தாண்டி வேணும். என்னால யார் கூடயும் வாழ முடியாது. இங்க பார், நீ இப்படியெல்லாம் பேசினா ம் நீ சம்மதிக்க மாட்ட. இப்பவே சொல்லு, நான் இப்பவே உன்னை கூட்டிட்டு போயிட்டு எதனா ஒரு கோயில்ல வச்சு உன் கழுத்துல தாலியை கட்டிடுறேன். அப்ப யார் என்ன பண்ண முடியும்? யாராலும் எதுவும் பண்ண முடியாதுல்ல. வா, நீ வா, நம்ம இப்பவே போய் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். வா.
குரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? என் கைய விடுங்க, விடுங்க குரு, சொல்றல கைய விடுங்க.
முடியாது யமுனா, நான் இப்பவும் முடிவு பண்ணிட்டேன். நீ எனக்கு வேணும், அதுவும் இப்பவே எனக்கு வேணும். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். சொன்னா கேளு, ஏதாவது ஒரு கோவில்ல போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். வா, எனக்கு தெரியும் உன் மனசுலயே நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னால என்ன மறக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
குரு, இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. சொன்னா கேளுங்க, என் கைய விடுங்க, விடுங்கன்னு.
விட மாட்டேன்டி, நான் விடவே மாட்டேன். இங்க பார், நான் தான் உன் கையை பிடிக்கணும். நான் பிடிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. நீ எனக்கானபடி.
கைய விடுங்க, விடுங்கன்னு சொன்னேன். இதுதான் லாஸ்ட். நீங்க என் பின்னாடி வர்றதும் என்னை தொடுறதும். இன்னொரு தடவை என்னை தொடணும்னு நினைச்சீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். பாத்துக்கோங்க. பழகுன தோஷத்துக்காக தான் இப்பவும் ஒரு அறையோட விடுறேன். இன்னொரு தடவை என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க நான் கொலகாரியா மாறிடுவேன்.
நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல யமுனா, நீ தானே நடிக்கிற, பரவாயில்ல. ஒரு அடி இல்லை, எத்தனை அடி வேணாலும் அடிச்சுக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு நீ வேணும், சொன்னா கேளு. வா, நம்ம போலாம். ஹலோ ஹலோ மிஸ்டர், என்ன என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு சும்மா சும்மா அவளை நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? அவ தான் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டான்ல, அதோட உன் வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதானே. அதை சொல்றதுக்கு நீங்க யாரு மிஸ்டர்? ம், எல்லா உரிமையும் உள்ளவன். யமுனா மேல எல்லா உரிமையும் உள்ளவன். இங்க பார், இனிமே நீ அவகிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்றதை பார்த்தேன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். வேற மாதிரி ஆக்ஷன் எடுத்துருவேன், பாத்துக்க. இன்னொரு தடவை நீ அவளை தொடணும்னு நினைச்சேன், இப்ப தொட்டதுக்கு அவ தான் கை நீட்டினான். இன்னொரு வாட்டி நீ நினைச்ச உன்னை நானே கொன்னுடுவேன், பாத்துக்கோ. போடா. ஓ, யார் நீங்க? ஏதோ வந்தீங்க போவீங்கன்னு பார்த்தா நின்று மிரட்டிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? என்னை பத்தியும் யமுனா பத்தியும் உங்களுக்கு என்ன தெரியும்? ம், எல்லாமே தெரியும்டா. நீ யாரு, நீ யமுனாக்கு என்ன வேணும், இப்ப என்ன வேணுங்கிற முதற்கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும். போ, போய் உன் வாழ்க்கையை பாரு, போ. அது சரி, என் வாழ்க்கையே யமுனா தான் சொல்றேன், நீங்க என்ன என் வாழ்க்கையை பார்க்க சொல்றீங்க? ஆமா, இப்போ என் வாழ்க்கையை பார்த்துட்டு தான் இருக்கேன். என் வாழ்க்கையே இவ தான், என் யமுனா தான். அதான் அவளை கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். டேய் வேணாம், மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு கோவம் உச்சிக்கு ஏறுது பாத்துக்க. இங்க பார், நல்ல விதமா வாயால சொல்லும் போதே போயிடு, இல்ல நான் கை வச்சா நீ தாங்க மாட்டே பாத்துக்க. ஹலோ, என்னங்க என்ன ஏன் யமுனா கிட்ட நின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதை கேட்க நீங்க யாரு? டேய், உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா வாய்க்காது. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வார்த்தைக்கு வார்த்தை ஏன் யமுனா ஏன் யமுனான்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க பார், இன்னொரு தடவை யமுனாவை உன் யமுனான்னு சொன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், பாத்துக்க. ஆமா, யமுனா பத்தி சொன்னா உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? நீங்க என்ன சார் வேணும் யமுனாவுக்கு? அதை உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவ என்னோட யமுனா. டேய் வாடி. என்ன சொல்லிட்டு இருக்கல, வாடின்னு. வாடி
வரேன்.
வாடி சீக்கிரம்.
பார்த்தல, இதுலயே உனக்கு புரிஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அவ எனக்கு என்ன வேணும்னு. போடா, இன்னொரு தடவை அவ பின்னாடி நீ சுத்துறத பார்த்தேன், இப்படி பார்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்க மாட்டேன், பார்த்துக்க. போடா. இங்க பாரு யமுனா, எனக்கு தெரியும் உன்னால என்னை மறக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போவும் நான் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். நீ எப்போ வந்தாலும் நான் உன்னை கூட்டிப்பேன், பார்த்துக்க. டேய், உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா உரைக்காது. அவ இனிமே உன் பக்கம் வரமாட்டா, அவ எனக்கானவ. போயிடு, போடா. நான் இப்ப போறேன் யமுனா, மறுபடியும் வருவேன் யமுனா. நீ எனக்காக காத்துட்டு இருப்பேன்னு தெரியும், உன்னால என்னை மறக்க முடியாதுன்னு தெரியும். வருவேன், நான் இப்ப போறேன். போடா, போய் உனக்காக ஒருத்தி காத்துட்டு இருப்பா, அவளை போய் பாரு, போடா. என்ன ரொம்ப நேரமா வாயை திறக்காம அமைதியா இருக்கான்? போதா குறைக்கு நம்மளை குறுகுருன்னு வேற பாக்குறாளே, நம்ம பேசுனது ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாலோ? என்னடி என்னடி எதுக்கு இப்படி குறுகுருன்னு பாக்குற?
ம் இல்ல எனக்கு புரியல. ஆமா, நீங்க குரு கிட்ட என்ன சொன்னீங்க? நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு போனீங்களே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், இப்படி திரு திருன்னு முழிச்சா என்ன அர்த்தம் சொல்லுங்க. குரு கிட்ட என்னென்னமோ சொன்னீங்களே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
ம், இவ விட மாட்டா. சரி, அவ ரூட்லயே போய் அவளை குழப்பி விட்ட வேண்டியதான். என்ன என்ன சொன்ன? எங்க நான் என்ன சொன்ன ஃபர்ஸ்ட் சொல்லு, அப்புறம் அதுக்கு அர்த்தம் சொல்றேன்.
ம் குரு கிட்ட ஏன் யமுனான்னு சொன்னீங்களே, அது எதுக்கு சொன்னீங்க? எந்த அர்த்தத்துல சொன்னீங்க?
ம், ஆமா, நீ ஏன் யமுனா தானே? நீ என்னோட யமுனா தானே?
என்னது உங்க யமுனாவா? எப்படி, எதை வச்சு சொல்றீங்க?
ம், எப்படின்னா என் ஃப்ரெண்டு நீ தானே? நீ என்ன இப்போ ஃப்ரெண்ட் ஆயிட்ட தானே? அப்ப நீ என் யமுனா தானே? என்னோட யமுனா தானே? நான் அந்த அர்த்தத்துல தான் சொன்னேன். ஆமா, நீ எந்த அர்த்தத்துல புரிஞ்சுக்கிட்ட?
நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இவர் நம்ம தப்பா நினைப்பாரு. நம்மளும் அப்படி சொல்லக்கூடாது, எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுவோம். இல்ல, நான் எந்த அர்த்தத்துலயும் புரிஞ்சுக்கல, அர்த்தம் புரியல, அதனால தான் உங்ககிட்ட அப்படி கேட்டேன். இப்ப புரிஞ்சிருச்சு.
ம், இப்ப புரிஞ்சதுல? இப்ப உனக்கு கிளியரா புரிஞ்சிருக்குமே, நீ என்னோட யமுனா தானே?
மொட்டையா சொல்லாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு யமுனா அப்படி சொல்லுங்க, மொட்டையா சொல்லாதீங்க. அது ஏதோ வேற மாதிரி இருக்கு.
ம் வேற மாதிரி இருந்தாலும் நல்லா தாண்டி இருக்கு. நீ என்னோட யமுனா தான். ஃப்ரெண்டெல்லாம் நீ ஏன் நினைச்சுக்க, அதை பத்திலாம் நான் கவலைப்பட முடியாது. ம் ஆமா ஆமா, ஃப்ரெண்டு யமுனா தான். என்னோட ஃப்ரெண்டு யமுனா, என்னோட யமுனா. போதுமா?
ம், இது போதும். ஆமா, ஏன் குரு முன்னாடி என்ன அத்தனை வாட்டி வாடி வாடின்னு கோவமா ஏதோ கட்டின பண்ணாடி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க? எதுக்கு அப்படி கூப்பிட்டீங்க?
ம் பொண்டாட்டி ஆக்கிக்கலாம் தான்.
என்ன அமைதியா இருக்கீங்க? கேக்குறேன்ல, பதில் சொல்லுங்க. இதுக்கு எனக்கு கரெக்டா பதில் சொல்லுங்க. எதுக்கு நீங்க அப்படி கூப்பிட்டீங்க? அதுவும் குரு முன்னாடி என்ன வாடின்னு கோவமா கூப்பிட்டீங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ம் சொல்றேன். அடி லூசு, அவன் முன்னாடி உன்னை நான் அப்படி கூப்பிட்டாதான் உனக்கும் எனக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவன் இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், பாத்துக்க.
ஓ அப்படியா? ஆமா, உங்களுக்கு எனக்கு என்ன லிங்க் இருக்கு
ம் லிங்க் ஆகணும் தான் நினைக்கிறேன். லிங்க் ஆகுமான்னு தெரியலையே. நீ முறைக்கிறத பார்த்தா கொஞ்சம் டிலே ஆகும் போல இருக்கு. சரி பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் லிங்க் பண்ணிடுவேன்.
சொல்லுங்க, கேக்குறேன்ல.
ம் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் நம்மளை பார்த்து என்ன நினைச்சாங்க, அந்த மாதிரி இவனும் நினைப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை அப்படி கூப்பிட்டேன். அப்படி அவன் நினைச்சா மட்டும்தான் இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அது மட்டும் இல்ல, உன் தங்கச்சி கூட சேர்ந்து வாழ்றதுக்கான வழியையும் பார்ப்பான்.
ம் ஆமால, ஆமா ஆமா, நீங்க பண்ணது கரெக்டு தான். நீங்க பண்ணது சரிதான்.
ம் அதான் அதுக்கு தான் அப்படி பண்ணேன். இனிமே இப்படியே பண்ணவாடி. இல்ல இல்ல, அவன் முன்னாடி இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அதிர்ச்சியாகியே நம்மள சாவடிச்சிடுவா போல இருக்கு. ஷாக்க கொரடி.
ஓ சரி சரி, ம் சரி. அவர் முன்னாடி நீங்க இப்படியே கூப்பிடுங்க. ஏன் குரு இப்படி நடந்துக்கிறாருன்னே தெரியல. எனக்கு பயமா இருக்கு ஷாம். என் தங்கச்சி வாழ்க்கை இதால எதனா ஆயிடுமோ?
இங்க பாருடி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உன் தங்கச்சி வாழ்க்கைக்கும் எந்த பாதிப்பும் வராது. நான் பாத்துக்கிறேன். குருவை எப்படி சமாளிக்கணுமோ அப்படி நான் சமாளிச்சுக்கிறேன். சரியா? நீ இதெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. புரியுதாடி? என்னடி?
ம் புரியுதுங்க ஷாம். உண்மையாவே நான் ரொம்ப லக்கி தெரியுமா? உங்களை மாதிரி ஒருத்தர் ஃப்ரெண்டா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் இவ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நம்மளை சாவடிக்கிறாளே, இதை எப்படி மாத்துறது? டேஷாம், கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் போல இருக்கு. ம் விட்டே பிடிப்போம். ஆனா விட்டுற மட்டும் கூடாது, எப்பவுமே பிடிச்சே வச்சிருக்கணும்.
தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும். நட்ப பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும்.
காதல் ஒன்றும் தவறே இல்லை, காதலின்றி மனிதனும் இல்லை. நண்பர்களும் காதலராக மாறிய பின் சொல்லிய உண்மை.
நீயும் நானும் பழகுறோமே காதலாகுமா?
விழியசைவில் உன் இதழசைவில் இதயத்திலே இன்று ஒரு இசைத்தட்டு சுழலுதடி. காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில்.